ஐயோ, இந்த நாயை சாப்பாடு வாங்க அனுப்ப சொன்னதுக்கு நானே போய் சாப்பிட்டு வந்திருக்கலாம். சாப்பாடு தான் வாங்க போனானா இல்லை எதுவும் சரக்கு அடிச்சுட்டு மட்டை ஆகிட்டானான்னு தெரியலையே. பசி வேற வயிற்ற கிள்ளுது. ஐயோ ஐயோ.
அண்ணன்
டேய் வாடா, என்ன என்ன நடக்குது? என்ன இந்த பக்கம் வேலைக்கு இருந்துச்சா?
வேலைக்கு சேர்ந்துட்டேன். ஆ சேர்ந்த உடனே முதலாளி கார் கொடுத்துட்டாரு.
சூப்பர்ரா. ஆ ஏ சூப்பர்ரா, முத நாளே ஓனர் கார் கொடுத்துட்டாரா? ஓகே ஓகே. என்ன வேலை?
டிரைவர் வேலை தான்.
செருப்பு பிஞ்சு போடும் உனக்கு. கார் டிரைவர் வேலைக்கு சேர்ந்துட்டு கார் கொடுத்தாருன்னு வந்து சொல்லிட்டு இருக்க. ஏன்டா உயிர் வாங்குற? உட்காரு. இந்த பா வாட்டராஜ் வேற கூட வந்தேன்டா.
நீங்கள் எங்கே வந்தீங்க?
இந்த பாலை சாப்பாடு வாங்க அனுப்புனேன்.
ஆமாம், போயிட்டு இருந்தாரு.
பைத்தியம் எங்கே போய் தொலைஞ்சாருன்னு தெரியல. பசி வயிற்ற கிள்ளுதுடா. ஏன்டா நீ சாப்பிட்டியடா?
நான் ஓனர் வீட்லேயே சாப்பிட்டேண்ணே.
வயிற்றுரிச்ச பசி வேற தாங்களே.
வந்துருவாப்புல, இந்த வராப்புலையே. என்ன கை வீசிட்டு வராப்புல?
எங்கேயா சாப்பாடு?
எல்லா ஹோட்டல்லையும் ஒரே கூட்டம், சாப்பாடு இல்லை.
என்னையா திருத்துறைப்பூண்டியில் ஒரு ஹோட்டல்லையும் சாப்பாடு இல்லை, கையை வீசிக்கிட்டு வர.
இந்த டயத்தில் போனால் அப்படி தான் இருக்கும்.
எந்த டயத்தில் போன?
ஒன்று டு மூணு.
மத்தியான சாப்பாடு எத்தனை மணிக்கு சாப்பிட சொல்ற? ஒன்று டு மூணு போய் கூட்டமாக இருக்குன்னா மத்தியான சாப்பாடு எப்போ சாப்பிட்றது? ஒரு பதினோரு மணிக்கு போய் சாப்பிடலாமா? இல்லை சாயந்தரம் ஒரு அஞ்சு மணிக்கு போய் சாப்பிடுவோமா? எந்த ஊரா நீங்களாம்? ஒரு நாலஞ்சு பேர் இந்த டைலாக் வச்சிருக்கீங்க. இந்த நேரத்தில் போனால் கூட்டமாக இருக்கும். எத்தனை மணிக்கு தான் நீ சாப்பிட்றது? நீ சொல்லு, எத்தனை மணிக்கு சாப்பிட்றது? மத்தியான சாப்பாடு ஒரு மணிலேருந்து ரெண்டு ரெண்டரைக்குள்ளே தான் சாப்பிடுவோம். இந்த டயத்தில் போனால் கூட்டமாக இருக்குன்னா சாப்பிடாம இருந்தாக்க சாயந்தரமாக போவோமா? இல்லை காலையிலே எழுந்திரிச்சோன்னே ஒரு அஞ்சு மணிக்கு நான் இங்கே வந்துடுறேன். தேவி நாராயண பவனில் நான் அழைச்சிட்டு போய் ஒரு அஞ்சு மணிக்கு மத்தியான சாப்பாடு வாங்கி கொடுத்துறியா?
பாரதி, இவனுக்கு எங்கேயாச்சும் ஒரு சாப்பாடு வாங்கி கொடுப்போம், என் தொண்டையை விழுந்து கடிச்சு விடுவோம் இருக்குவா.
அண்ணா நீங்கள் இருங்க, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
அது ஒன்றும் இல்லை பாலு, நல்லா பச்சையாக தான் இருக்குது. கொஞ்சம் உரம் கொடுத்தோம்னா கருது புரிஞ்சிடும். இன்னும் பத்து பதினஞ்சு நாளில் கருது புரிஞ்சிடும். ஒன்றும் ஆ அது ஒன்றும் பயப்பட வேண்டியில்லை, தண்ணி தான் நிற்க.
சரியாயிடும் சரியாயிடும்.
அப்பா சாப்பிட்டோன்னா தாங்க வயிறு எனக்கு குழு குழுன்னு இருக்குது.
ஆனால் இன்றைக்கி திருத்திராமில்ல மதிய சாப்பாட்டுக்கு ரொம்ப அவமானப்பட்டுட்டோம்.
அது என்ன பண்ணுறது, டவுனுன்னா அப்படி தான் இருக்குது.
சோழி இல்லாமல் திருத்திராமில்ல ஒரு இடத்த வாங்கி ஹோட்டலே நம்மளே கட்டி விட்டானே.
திருத்துறைப்பூண்டியில் இடம் வாங்கி ஹோட்டலு. என்ன மாப்பிள்ள கொஞ்சம் கூட வெக்கப்படாமல் பேசிவிட்ட.
ஏன் ஒரு ஐம்பது
திருத்துறைப்பூண்டியில் இடம் வாங்கி வீ ஹோட்டல் கட்டுறதா?
ஒரு ஐம்பது லட்ச ரூபாய்க்கு இடம், ஐம்பது லட்ச ரூபாய்க்கு ஹோட்டலு.
எது மூளையெல்லாம் குழம்பி விட்டா? வா உட்காரு முதல்ல பேசு. ஹோட்டல் கட்டுறான் எல்லாம் ஹோட்டல். இவன் எப்போ வந்தான்? டேய் எப்போ வந்தா?
வாங்க, இப்போ தான் டியூட்டி முடிஞ்சிச்சு. கொண்ட காரை கொண்ட போட்டுட்டு வந்தேன்.
ஆ
சரி வயலில் நின்றுட்டு இருந்தீங்க. சரி மூணு பேர் ஒன்றா போகணும் உட்காந்துட்டேன்.
ஆ
இவர் நான் சொல்கிறத கேளு, ஒரு பழைய ஹோட்டல்னாலும் வாங்கி புதுப்பிச்சு ஹோட்டல் ஆரம்பிச்சிடலாம்.
இவன் திருத்துறைப்பூண்டியில் ஹோட்டல் ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு இருக்கான். பழைய ஹோட்டல் வாங்குற முதல்ல போகுது இடம் என்ன ரேட்டு திருத்துறைப்பூண்டியில் போகுது? ஹோட்டல்லாம் என்ன ரேட்டுன்னு தெரியுமா? ஒரு பில்டிங் வாங்குறேன்னா ஒரு கோடி ரெண்டு கோடி செலவாகும். காசு வச்சிருக்கியா?
இருக்கு,
இருக்கா?
இந்தா.
கேரளா lottery சீட்டு, ஒரு கோடி ரூபா சீட்டு.
ஆ
உளுந்தோடனே வாங்கி ஹோட்டலை கட்டு. பாக்கி இருக்க பணத்தை என் அக்கௌண்ட்டில் எழுதி வை, நான் வந்து சாப்பிட்டு கழிச்சிக்கிறேன்.
பைத்தியக்கார கம்பெனி, பைத்தியம் கொண்டு அலையிறீங்களாடா. lottery சீட்டை வச்சுக்கிட்டு தான் இப்போ ஒரு மணி நேரம் என்கிட்ட கதை பேசினியா?
இது உழுவுப்பா.
பைத்தியக்கார பாயில, உன்ன மாதிரி மெண்டலை வச்சுக்கிட்டு மாதிரி.
ஏ, அதில் ஒரு கோடி ரூபா இருக்குப்பா. ஏப்பா நீ ஒரு ஆள்.
இவனா பைத்தியம் கொண்டுட்டானடா. ஹோட்டல் ஆரம்பிக்கணும் ஒரு கோடி ரூபா இருக்குன்ட்டு lottery சீட் எடுத்துகிட்டு வர்றான்.
அவர் அப்படிதான், அவருக்கு ஒன்றும் விவரமும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. திருத்துறைப்பூண்டியில் ஒரு கடை வைக்கணும்னா, ஒரு இடம் வாங்கணும்னா எப்படி ரெண்டு கோடி மூணு கோடி தேவைப்படும்.
ஆமாம், ஸ்கொயர் ஃபீட்டு கணக்கில் போயிட்டு இருக்கடா. ஸ்கொயர் ஃபீட்டு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் அஞ்சு லட்சங்கிறாங்க.
அதுக்கு தான் நான் சொல்கிறேன், என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது.
ஆ
இந்தாங்க, கேரளா பம்பரு அஞ்சு கோடி ரூபா. இடத்த வாங்குறீங்க, கடை வைக்கிறீங்க, நல்லா சம்பாதிக்கிறீங்க, அப்புறமா எனக்கு காசு கொடுங்க. எனக்கு வட்டியெல்லாம் எதுவும் தேவையில்லை, நான் அப்புறமா வந்து வாங்கிக்கிறேன்.
எங்கேந்திரா lottery சீட்டை வாங்கிட்டு lottery.